பிரான்சில் எதிர்வரும் வாரங்களில் மூன்று வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கு திரைகள் கொண்ட சாதனங்களை பயன்படுத்துவதற்கான தடை அறிமுகப்படுத்தப்படும் என சுகாதார அமைச்சர் அறிவித்துள்ளார். இந்த தடையை எதிர்வரும் வாரங்களில் அரசு ஆணை மூலம் வெளியிடப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆணை மூலம் வெளியிடப்பட்ட இது பொது இடங்களில் புகைப்பிடிப்பதற்காக வரவிருக்கும் தடையை போன்றதாகும். சிறுவர்கள் பராமரிக்கப்படும் பகுதிகள், வீடு உட்பட திரைகளை அணுகுவதை தடுப்பதில் இது கவனம் செலுத்தப்படும். சிறுவர்களுக்கு அதிகப்படியான திரை நேரத்தின் ஆபத்துகளை குறைக்கும் நோக்கத்தில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறுவர்களின் திரை நேரத்தை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பது குறித்த தகவல்கள் உட்பட சிறுவர்களின் சுகாதார சிறு புத்தகங்களுக்கான புதுப்பிப்பு இதில் அடங்கும். ஜனவரி முதலாம் தேதி முதல் சிறுவர்களின் சுகாதார அட்டைகள் மூன்று வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கு திரை நேரத்தை அனுமதிக்க கூடாது என்ற பரிந்துரையை உள்ளடக்கியுள்ளன. இந்த ஆணை மூன்று வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் பராமரிக்கப்படும் இடங்களில் திரைகளை தடை செய்யும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். திரை என்றால் என்ன என்பதனை சரியாக வெளியிடவில்லை. ஆனால் சிறுவர்களை மகிழ்விக்க கையடக்க தொலைபேசி மற்றும் ஐபேடுகளை பயன்படுத்துவதும் தொலைக்காட்சிகள் மற்றும் கணினிகளும் இதில் அடங்கும். ஆணையின் ஒரு முக்கிய அம்சம் என்னவென்றால் இந்த தடை வீட்டிலும் பொருந்தும் என சுகாதார அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.